ஐயா ஐயா, நீ முன்னாடி வாங்க, அவர் போட்டோ எடுக்கணும்.
நீ ஏன் எடுக்கிற?
நிகழ்வு நகரின் மூத்த குடிகளும் சிறப்பு விருந்தினரும் தலைவரும் சேர்ந்து ஒன்றாக இணைந்து நமது தேசிய கொடியை ஏற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து
சார் சகானா சகானா ஆதி எங்கே பாருங்க.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
ஸோ இந்த ஏரியா எனக்கு ஃபெமிலியரான ஏரியா தான். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த ரிபப்ளிக் டே இன்னைக்கு இங்கே கொண்டாடுறோம். ரிபப்ளிக் டே குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் என்ன வித்தியாசம்? சுதந்திரம் வந்து இந்த நாடு நமது நாடு அப்படின்னு ஆங்கிலேயர் விட்டுட்டு போன நாளை தான் நம்ம சுதந்திர நாளாக கொண்டாடுறோம். இந்த நாள் குடியரசு தினம்ங்கிறது நமக்கு ஒரு 3 வருஷ காலத்துக்கு எந்த ஒரு அரசியல் அமைப்புமே இல்லை, சட்ட திட்டங்கள் எதுவும் இல்லை. ஸோ அதை எல்லாத்தையும் வகுக்கிறதுக்காக அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு டியூரேஷன் தான் அந்த 3 வருஷம். நவம்பர் மாதம் 1949ல அது எல்லாத்தையும் முடிச்சு அம்பேத்கர் ஐயா அவர்களோட தலைமையில தான் அதை வந்து கொடுத்தாங்க. ஸோ அதை ஜனவரி மாதம் 26ஆம் தேதி 1950ல நமக்கு வந்து சட்டத்திட்டங்கள் இந்த நாட்டுக்கு கொடுத்தாங்க. அந்த நாளை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம்.
நம்ம ஒரு சிறப்பு வாய்ந்த இனிய குடியரசு தின விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். பெரியவர்கள், நலச்சங்க தலைவர்கள், நம்ம ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அகில இந்திய அளவில் இன்றைக்கு டெல்லியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியார் தலைமையில் இந்த குடியரசு தின விழா காலையிலிருந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நம்ம மற்றபடி பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகள்லாம் வந்து அகில இந்திய லெவலில், தமிழக அளவுலையும் நிறைய பெருமக்களுக்கெல்லாம் வழங்கியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் வழங்கி கொண்டிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம தயாராகிறதுக்கு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு வந்து சிறப்பாக அழைத்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்க ஆண்டு விழாவில் நானும் ஒரு நபராக கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் பார்க்கும்போது இந்த இளைய பிள்ளைகள்லாம் ஒரு நெல் விளைஞ்சி வர்றதுக்கு 6 மாதம் 7 மாதம் ஆகும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று காயாக இருக்குது, இன்னைக்கு பழமாக இருக்குது, பல பல பலன்னு இருக்குது. மக்கள் இன்றைக்கி இதை தாங்க விரும்புகிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? அது முறையாக பழுத்து வந்தால் ஒருத்தவங்க வாங்க மாட்டாங்க, அது வேறு ஒரு மாதிரியாக இருக்கும். பழக்கடையில் அந்த சேல்ஸ் மக்கள் இது மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற அவசர உலகத்தில் இது மாதிரி போயிட்டுருக்கு. உணவு பழக்க அந்த பழ வகைகள்லாம் பார்த்து வாங்குங்க. நிறைய பழங்கள் வந்து 100% கெமிக்கல் கலந்து தான் பண்ணுறாங்க. நம்ம எதிர்க்கே நினச்சி நினச்சி இப்படி எடுத்து வைக்கிறோம். அது ஒரு 2-3 மணி நேரத்தில் கலர் மாறுது. அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அதை தான் மக்களும் நம்ம விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ எல்லாத்துக்கும் அதை தான் பயன்படுத்துகிறோம். அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த
வேண்டும். இப்போல்லாம் மார்க் வாங்குறது வந்து நாங்கள் இருக்கிறப்பெல்லாம் ஒரு மாதிரியா இருந்தது. 35 மார்க் வாங்கினா போதும் பாஸ்னாங்க. இப்போ அப்படி கிடையாது. சென்ட்ரல்.
எடுக்க மாட்றாங்க. ஆ ஓகே.